பெண்களின் கன்னித்தன்மையை கன்னித்திரையை வச்சு கண்டறிவது சரியா தவறா? கன்னித்திரையை இங்கிலீஷில் ஹைமன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பெண் குழந்தை கருப்பையில் இருக்கும் பொழுதே இந்த hymen ஃபார்ம் ஆகிடும். பெண் குழந்தைகள் பிறக்கும் பொழுதே ஹைமனோட தான் பிறக்கிறாங்க. இந்த கன்னித்திரையானது பெண்களின் பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய மெல்லிய சவ்வு போன்ற ஒரு பகுதி. இந்த hymen பாக்டீரியா மற்றும் நுண்ணுயிர்கள் கருப்பைக்குள்ள செல்லாம தடுத்து கர்ப்பப்பையை பாதுகாக்குது. ஒரு பெண் பருவமடையும் போது ஹார்மோனல் இன்ஃப்ளூயன்ஸால இந்த கன்னித்திரை மெல்லியதாகி ரப்சர் ஆக ஆரம்பிக்கும். அப்போ இந்த கன்னித்திரையில சின்ன சின்னதா ஒன்றுக்கும் மேற்பட்ட துளைகள் உருவாகும். இந்த துளைகள் மாதவிடாய் உதிரப்போக்கு வெளியேற உதவியா இருக்கும். ஒருவேளை இந்த கன்னித்திரையில துளைகள் சரியா உருவாகாத பட்சத்தில் இந்த உதிரப்போக்கு அவங்க பாடிக்குள்ளேயே அக்குமுலேட் ஆக ஆரம்பிக்கும். இதனால பெண்களுக்கு அதீத வயிற்று வலி ஏற்படும். இதை மருத்துவர்கள் ஒரு சின்ன சர்ஜரி மூலம் சரி செய்வாங்க. பல ஆண்கள் பெண்களுக்கு இந்த கன்னித்திரை ரப்சர் ஆகாம இருந்தா தான் அவங்க கன்னித்தன்மையோட இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா இது மருத்துவ ரீதியாக தவறான ஒன்று. ஒரு பெண் உடற்பயிற்சி செய்யும் போதும், சைக்கிளிங் செய்யும் போதும், gymnastics மற்றும் டான்ஸ் ஆடும் போதும் இந்த மெல்லிய படலமான கன்னித்திரை ரப்சர் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த காலத்துல இந்த கன்னித்திரையை வச்சு ஒரு பெண் கன்னித்தன்மையோட இருக்காங்களான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கடினமான ஒன்று. இந்த hymen பற்றிய உங்களுடைய கேள்விகளை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.